கடன்னாலே கெட்டது தானுங்க. அதில் என்னங்க நல்ல கடன் கெட்ட கடன் கேட்டிங்கன்னாங்க, கட்டாயம் மெஜாரிட்டி ஆஃப் the கடன் பார்த்தீங்கன்னா வந்து கெட்டது தான். ஆனால் சில நல்ல கடன்களும் உள்ளதுங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆனால் அது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ Good Debt என்ன, Bad Debt என்னன்றதை நம்ம பார்க்கலாம். குட் டெப்ட்னா நல்ல கடன் எடுத்துக்கலாம். இப்போ நல்ல கடன் நம்ம எத்தனை நம்ம எடுத்துக்கலாம்? அது நம்ம லைஃப்பை ஏதோ ஒரு விதத்தில் பில்டு பண்ணுங்க. நம்ம வெல்த்தை பில்ட் பண்ணுறதா விஷயமா இருக்கலாம், இல்லை கரியரை பில்டு பண்ணுறதா இருக்கலாம், லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பில்ட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிற ஒரு விஷயமா இருக்கலாங்க. ஃப்யூச்சரில் அதுலேருந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது விதத்தில் உதவியாக இருக்கும்னு நினச்சா இதை வந்து குட் டெப்ட்னு நம்ம சொல்லலாம். இது நல்ல கடன் சொல்லலாம். எஜுகேஷன் லோன், நம்ம அதை படிச்சுட்டு கட்டாயம் ஒரு மூணு நாலு வருஷம் லோனில் படித்தாலும் கட்டாயமாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து அதுலேருந்து ஏர்ன் பண்ணி நம்ம லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஸோ எஜுகேஷன் லோனை நம்ம நல்ல நல்ல லோனை எடுத்துக்கலாம். அண்ட் ஹோம் லோன் நல்ல இடத்துல ஓகேங்க, தாராளமாக வந்து அப்ரிஷியேட் ஆகும் இந்த வேலை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு எடுக்கிறோன்னா நம்ம இதை சொல்லலாம். இந்த லோனை வந்து நம்ம பே பண்ணக்கூடியதாக இருக்கணும், சரிங்களா? அதனால் நீங்கள் ஸ்ட்ரக்காகி நிற்கக்கூடாது, ஓகேங்களா? எதுவுமே அதுதான் வந்து நம்ம சொல்ல வர விஷயம். ஸோ அந்த ஹோம் லோனை நம்ம எடுத்துக்கலாம், ஓகேங்களா? லாங் டைமில் அப்ரிஷியேட் ஆகும், நல்ல விதத்தில் வந்து அப்ரிஷியேட் ஆகும்னா ஓகே கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ஏற்கனவே நீங்கள் சக்ஸஸிவாக பண்ணிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி நல்ல ஸ்கேலபிளான பிஸ்னஸாக இருக்கலாங்க. அதை வந்து நான் இப்போ கொஞ்சம் செலவு பண்ணேன்னா அடுத்து இதை விட நான் ஒரு நல்ல மடங்கில் சம்பாதிப்பேன், அது மூலிமா வந்து ஒரு ஏர்னிங் பொட்டன்ஷியல் இருக்குன்ற போது பிஸ்னஸை நீங்கள் இந்த மாதிரி கன்சிடர் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த நல்ல கடன்களில் உங்களுக்கு புரிதல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது இந்த கெட்ட கடன் பக்கம் போனோம் அப்படின்னாலே முதல் விஷயம் கிரெடிட் கார்டு அல்லது ஹை இன்ட்ரெஸ்ட் கிரெடிட்னு வச்சுக்கோங்க. கிரெடிட் கார்டுனா தான் கிடையாது, கிரெடிட்னாலே கடன் தான், சரிங்களா? அது கார்டுன்னு கார்டை பற்றி பேசணும்னு அவசியம் இல்லை, கிரெடிட்னாலே கடன் தான், சரிங்களா? ஸோ கிரெடிட் கார்டாக இருக்கலாம், இல்லை high interest credit, high interest loan தான் ஹை இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் அப்படின்னு சொல்கிறேன். அதிக வட்டியில் திடீர்னு பதினெட்டு பர்சன்ட்லலாம் வந்து லோன், இருபது பர்சன்ட்டில் லோன் வேணாங்க, அந்த மாதிரி மாட்டிக்கவே கூடாது நம்ம. ஸோ கிரெடிட் கார்டில் அனாவசியத்துக்குனா தேவையில்லாமல் ஹை இன்ட்ரெஸ்ட்டில் இஎம்ஐ கன்வர்ஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு செலவு பண்ணக்கூடாது. இது பேட் டெப்டில் வந்துடும். அப்புறம் இந்த லைஃப் ஸ்டைல் எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறான்றதுக்காக லைஃப் ஸ்டைல் மாற்றிக்கணுன்றதுக்காக இந்த பொருளை வாங்க போகிறேன், அந்த பொருள் வாங்க போகிறேன், அது என்ன வேணா இருக்கலாம், லக்ஸூரி திங்ஸாக கூட இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் போய் நம்ம என்ன பண்ணணும்னா வந்து இப்படி கடனில் வாங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணால் அது ஒரு பேட் டெப்டில் வந்துடும். அது நிறைய நேரங்களில் உங்கள் வளர விடாமல் அது தடுக்குங்க. ஸோ தயவுசெய்து இந்த தேவையில்லாமல் இந்த இஎம்ஐஸ், ஃபோன் இஎம்ஐஸ், பொருளை இஎம்ஐயில் வாங்குறதெல்லாம் வச்சுக்காதீங்க. ஸோ அத்தியாவசியமான பொருள் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் இஎம்ஐயில் போனால் கூட நம்ம ஒரு விதத்தில் கன்சிடர் பண்ணிடலாம். பட் ஹெனியோ இந்த பதிவில் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது நல்ல கடன், இது கெட்ட கடன் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. எது கெட்ட கடன் தெரிஞ்சாலாவது அட்லீஸ்ட் நம்ம ஆல்ரெடி மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா அதுலேருந்து வெளியே வரதுக்காக உங்களுக்கு நான் உதவும் நான் நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன் மக்களே. நன்றிகள். நம்ம இங்கே பேசுகிற எல்லா விஷயமும் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தாங்க. முதலீடு அப்படின்னு வரும்போது பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களோட தனிப்பட்ட முடிவுகளும் தனிப்பட்ட ஆராய்ச்சிகளும் அதிகமாக இருக்கணும். உங்களால் வந்து ரெஜிஸ்டர்டு அட்வைசஸ்ட்டை பே பண்ணி கூட நீங்கள் ஆலோசனை வாங்கணும்னா அப்படி நீங்கள் பண்ணலாம். ஸோ எதையுமே பிளைண்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதோட ரிஸ்க்கை தெரிஞ்சு செயல்படுங்க.